இந்த தடவை ரீசெண்டாக வந்து ஐபிஎல் பார்த்தீங்க அப்படின்னாலே எந்த டீமோட கேப்டன் வந்து டாஸ் வின் பண்ணாலும் நாங்கள் வந்து சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பவுலிங் போடக்கூடிய டீமுக்கு வந்து டியூ ஃபேக்டர் அப்படின்றது பெரிய தலைவலியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸால வந்து அவங்களால பவுலிங் அந்த அளவுக்கு நல்லா போட முடியாது. ஈவன் பேஸ் பவுலராக இருந்தாலும் கூட அவங்களால கரெக்டாக யார்க்கரை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாத நிலைமை வந்து நிறைய இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால கேம் வந்து டாஸ் வின் பண்ணி எந்த டீம் வந்து சேஸ் பண்ணுறாங்களோ அந்த டீமுக்கு தான் சாதகமாக அது வந்து ஒன் சைடாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால வந்து இதை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பிசிசிஐ வந்து புதிய ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரூல் எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவதாக பவுலிங் போடக்கூடிய அணியினோட கேப்டன் வந்து அம்பையர் கிட்ட பதினொன்னாவது ஓவருக்கு அப்புறமா, அதாவது செகண்ட் இன்னிங்ஸ்ல பதினொன்னாவது ஓவருக்கு அப்புறமா போய் அம்பையர் கிட்ட வந்து பிச் பண்ணலாம். இது மாதிரி எங்க பால்ல வந்து வெட்டா வெட்டாயிருச்சு, ஸோ எங்களால் வந்து பால் வந்து சரியா வந்து ஸ்விங் பண்ண முடியல, ஸோ அதனால எங்களுக்கு வந்து புது பால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட வந்து பிச் பண்ணலாம். ஸோ அம்பையர் தான் வந்து இறுதி முடிவை எடுப்பார். அவர் எப்படி எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த பாலை செக் பண்ணுவார். அந்த பால் வந்து வெட்டாகி இருந்துச்சு, டியூ ஃபேக்டர் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து புதிய பால் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணாவது பால் ரூல் வந்து எல்லா மேட்சும் பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நைட் நடக்கக்கூடிய மேட்ச், அதாவது ஏழரை மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்ல மட்டும் தான் இந்த ரூல் வந்து பயன்படுத்துவாங்க. ஈவினிங் நடக்கக்கூடிய மேட்ச்ல டியூ ஃபேக்டர் வர வாய்ப்புகள் இல்லாதனால அந்த ஒரு மேட்ச்ல பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு இந்த ரூல் வந்து சொல்லுது. இதோட இந்த ஐபிஎல்ல முக்கியமான இன்னொரு விஷயமும் கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா, பவுலர் வந்து சலைவாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொரோனா வந்தனால பால்ல வந்து எச்சி தொட்டு பால் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ரூலும் வந்து பாத்தீங்கன்னா ரிவோக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐபிஎல்ல நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நாளைக்கு ஐபிஎல் ஆரம்பிக்க போகுது. இது மாதிரியான போட்டிகள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.